கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீரருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக.
அன்பு நிறை மக்களே, புத்தாண்டுடைய முதல் நாளிலே இன்று உங்களை அனைவரையும் Madha TV வழியாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த Madha TV வழியாக உங்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துதல்களையும் இறைவனுடைய ஆசிரியும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்று புத்தாண்டின் முதல் நாளாகிய இன்று ஆண்டவரை போற்றி புகழ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் திருப்பாடல் எண் 67. இந்த பாடலின் தொடக்கத்திலே பாடலாசிரியர் கூறுகின்றார், கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக, உமது திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக என்ற உருக்கமான மன்றாட்டுடன் துவங்குகின்றது இந்த திருப்பாடல். ஆண்டின் தொடக்க நாளிலும் இப்பாடல் மற்றும் ஆண்டின் பெருவிழாக்களிலும் இந்த திருப்பாடலானது இஸ்ராயல் மக்களால் பாடப்பட்டது. இந்த திருப்பாடல் இரண்டு முக்கிய கருத்துக்களை கொண்டுள்ளது. ஒன்று, இறைவனின் ஆசீருக்காக மன்றாடுவது. இரண்டாவது, ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி கூறுவதாக அமைந்துள்ளது. கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக என்று இறைவனின் ஆசியை மன்றாடி இந்த திருப்பாடல் துவங்குகின்றது. இறை ஆசீர் என்ற சொல் இந்த திருப்பாடலில் மட்டுமல்ல, விவிலியத்தின் எல்லா பகுதிகளிலும் காண கிடக்கின்றது. இறைவன் மனிதனை படைத்த பொழுதே நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று அவர்களை ஆசீர்வதித்தார். இறை ஆசீர் என்பது மனிதனுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கிய ஒரு சொல்லாக அமைந்திருக்கின்றது. முக்கியமாக இந்த சொல் இறை ஆசீர் என்பது நல்ல சூரிய ஒளி, நல்ல பருவகாலம், நல்ல விளைச்சல், அறுவடை, உடல் ஆரோக்கியம், குடும்ப மகிழ்ச்சி, அயராடு ஒரு நட்புறவு போன்ற எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாகத்தான் உள்ளது. நல்ல பருவகாலம் என்பது நல்ல விளைச்சலை கொடுக்கின்றது. நல்ல விளைச்சல் குடும்பத்தில் சமாதானத்தையும் அமைதியையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகின்றது. இது இயற்கையாகவே மக்களை இறைவனை நினைத்து அவருக்கு நெஞ்சார நன்றி சொல்ல இட்டு செல்கின்றது.
மேலும் மனிதனுக்கு தேவையான எல்லா நன்மைகளும் நிறைந்த ஆசீரும் இறைவனிடமிருந்தே வருகின்றன என்பதை மனிதர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இப்பாடல் அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றது. இறைவனை போற்ற இஸ்ராயேல் மக்கள் மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் அழைப்பு விடுவதாக அமைந்துள்ளது. கடவுளே, மக்கள் இனத்தார் உம்மை போற்றுவார்களாக, மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களிப்புடன் மகிழ்ச்சியுடன் பாடுவார்களாக. காரணம், நீர் மக்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். எனவே உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவார்களாக என்று இந்த பாடல் முடிவடைகின்றது. எனவே எல்லா மக்களும் இறைவனின் ஆசீருக்காக நன்றி கூறுவதுடன் ஓயாமல் அவரை புகழவும் அழைக்கப்படுகின்றார் என்பதை இந்த பாடல் தெளிவுபடுத்துகின்றது. மன்றாடுவோமாக. எங்கள் வானக தந்தையே இறைவா, இப்புத்தாண்டின் முதல் நாளாகிய இன்று நாங்கள் உமது ஆசீருக்காக உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி கூறுகின்றோம். எம்மீது இறங்கி எமக்கு உமது ஆசீரை நிறைவாக வழங்குவீராக. இந்த ஆண்டில் எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும், ஏன் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளையையும் ஆசீர்வதித்து அவர்கள் முன்னெடுக்கின்ற எல்லா பணிகளிலும் ஆசீர்வதித்து வெற்றியை கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயர் நாமத்தினாலே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.